எப்போதும் தோசை இட்லின்னு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சா உங்களுக்கு? இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்க. மிஞ்சி போன தோசை மாவு இருந்துச்சுன்னா கார பணியாரம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு கிலோ மாவு எடுத்துருக்கேன். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலை பருப்புங்க எல்லாம் போட்டு நூற்றம்பது சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி இந்த மாதிரி கையை விட்டு நல்லா பிசைஞ்சு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ரெண்டு மிளகா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தழை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா வதக்கி நம்ம இதோட ஆட் பண்ணிக்கணுங்க. கொஞ்சம் மல்லித்தழையும் பொடிசாக கட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் தேவையான அளவுக்கு நம்ம ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இதை ஒரு ஒரு வாரத்தில் வச்சுட்டு நம்ம சட்னி தாளிச்சிக்கலாம். நாலு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு துண்டு பூண்டரிசி, தேங்காய் ஒரு அஞ்சு ஸ்பூனு, பொட்டுக்கடலை ஒரு மூணு ஸ்பூன் போட்டு உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கணும். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது. குழி பணியாரத்துக்கு கட்டியாக தான் இருக்குங்க. இதுக்கு ஒரு தாளிசங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டு ரெண்டு வரமிளகா கருவேப்பிலை தழை போட்டு வதக்கி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இப்போ பணியார கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் குழியில் ஊற்றிட்டு நம்ம எல்லா குழியிலையும் மாவு இந்த மாதிரி ஈவனாக ஊற்றிக்கிடணுங்க. ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், நைட்டு டின்னராகவும் சாப்பிட்லாம், ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணி சாப்பிட்லாங்க. ஒரு சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு மூணு நிமிஷம் வச்சேன்னா நல்லா வெந்துருங்க. அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். அட்டகாசமான கார பணியாரம் ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க குழி பணியாரம் கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.